திருப்பத்தூர் ஸ்ரீ காளியம்மன் கோயில் எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி உற்சவ விழா. பூக்கடை வியாபாரிகள் மத நல்லிணக்கத்தோடு பால்குடம், தீச்சட்டி சுமந்தும் பதிமூன்று அடி அலகு குத்தி பறவை காவடி எடுத்தும் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயில். இக்கோயிலில் கடந்த எண்பத்தி நான்கு ஆண்டுகளாக திருப்பத்தூர் பூக்கடை வியாபாரிகள் சங்கத்தினர் பால்குடங்கள், பூத்தட்டுகள், தீச்சட்டிகள் சுமந்து வந்தும் அலகு குத்தியும் வழிபாடு செய்து விழாவை நடத்தி வருகின்றனர். மத நல்லிணக்கத்தோடு இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ பூ வியாபாரிகள் ஒன்றிணைந்து இந்த பால்குட விழாவில் கலந்து கொண்டு கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கடைசி வெள்ளிக்கிழமைக்கு முன் உள்ள வெள்ளிக்கிழமை இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோன்று இந்த ஆண்டு நடைபெற்ற ஆடி உற்சவ விழாவில் திருப்பத்தூர் ஆதி திருத்தளிநாதர் ஆலயத்தில் பூக்கடை வியாபாரிகள் சங்கத்தினர் ஒன்று கூடி அங்கு வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து காரைக்குடி ரோடு, புதுக்கோட்டை ரோடு, தேரோடும் வீதி, அஞ்சலக வீதி, பெரிய கடை வீதி, செட்டிய தெரு, காளியம்மன் கோவில் தெரு வழியாக பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கணக்கானோர் பால்குடம், பூத்தட்டு, தீச்சட்டிகள் சுமந்தபடி கோவில் வந்தடைந்தனர். பக்தர்கள் இருவர் பதிமூன்றரை அடி நீள வேல்குத்தியும் மற்றொருவர் பறவை காவடி எடுத்தும் அம்மனை வழிபட்டனர். வழி நெடுகிலும் பட்டாசுகள் வெடித்தும் பக்தி பாடல்கள் இசைத்தும் பக்தர்கள் மஞ்சள் நீர் ஊற்றியும் வரவேற்றனர். தொடர்ந்து பக்தர்கள் சுமந்து வந்த பால் மற்றும் பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் மற்றும் ஸ்ரீ ராஜகாளியம்மனுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து பூச்சொரிதலும் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திருப்பத்தூர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பூ வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை சங்க தலைவர் தர்மராஜ் மற்றும் நிர்வாகிகள் பலர் இணைந்து செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு மதியம் மற்றும் இரவில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் ஸ்ரீ காளியம்மன் கோயில் எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி உற்சவ விழா. பூக்கடை வியாபாரிகள் மத நல்லிணக்கத்தோடு பால்குடம், தீச்சட்டி சுமந்தும் பதிமூன்று அடி அலகு குத்தி பறவை காவடி எடுத்தும் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயில். இக்கோயிலில் கடந்த எண்பத்தி நான்கு ஆண்டுகளாக திருப்பத்தூர் பூக்கடை வியாபாரிகள் சங்கத்தினர் பால்குடங்கள், பூத்தட்டுகள், தீச்சட்டிகள் சுமந்து வந்தும் அலகு குத்தியும் வழிபாடு செய்து விழாவை நடத்தி வருகின்றனர். மத நல்லிணக்கத்தோடு இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ பூ வியாபாரிகள் ஒன்றிணைந்து இந்த பால்குட விழாவில் கலந்து கொண்டு கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கடைசி வெள்ளிக்கிழமைக்கு முன் உள்ள வெள்ளிக்கிழமை இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அதேபோன்று இந்த ஆண்டு நடைபெற்ற ஆடி உற்சவ விழாவில் திருப்புத்தூர் ஆதி திருத்தளிநாதர் ஆலயத்தில் பூக்கடை வியாபாரிகள் சங்கத்தினர் ஒன்று கூடி அங்கு வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து காரைக்குடி ரோடு, புதுக்கோட்டை ரோடு, தேரோடும் வீதி, அஞ்சலக வீதி, பெரிய கடை வீதி, செட்டிய தெரு, காளியம்மன் கோவில் தெரு வழியாக பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கணக்கானோர் பால்குடம், பூத்தட்டு, தீச்சட்டிகள் சுமந்தபடி கோவில் வந்தடைந்தனர். பக்தர்கள் இருவர் பதிமூன்றரை அடி நீள வேல்குத்தியும் மற்றொருவர் பறவை காவடி எடுத்தும் அம்மனை வழிபட்டனர். வழி நெடுகிலும் பட்டாசுகள் வெடித்தும் பக்தி பாடல்கள் இசைத்தும் பக்தர்கள் மஞ்சள் நீர் ஊற்றியும் வரவேற்றனர். தொடர்ந்து பக்தர்கள் சுமந்து வந்த பால் மற்றும் பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் மற்றும் ஸ்ரீ ராஜகாளியம்மனுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து பூச்சொரிதலும் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திருப்பத்தூர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பூ வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை சங்க தலைவர் தர்மராஜ் மற்றும் நிர்வாகிகள் பலர் இணைந்து செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு மதியம் மற்றும் இரவில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஒரு ஆள் கொடுப்பா.